ஒருத்தர் வந்தாருங்க என்கிட்ட. வந்துட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, தன் மனைவியை பற்றி குறைகள் சொல்லிக்கிட்டே இருக்கார். காலையில் எழுந்தோடனே டென்ஷன் ஆகிறாமா, வேலைக்கு போயிட்டு வந்து டென்ஷன் ஆகிறாமா, இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தார். சரிங்க ஐயா, ஏங்க ஐயா நீங்கள் எல்லாத்தையுமே செய்கிறீங்களா அப்படின்னா, நான் எல்லாம் தாம்மா செய்கிறேன், சம்பாரிச்சு கொடுக்குறேன், இதுக்கு வேறு என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னா. சரிங்க ஐயா, ஓகேங்க ஐயா. காலையில் அவங்க அந்த அம்மா எத்தனை மணிக்குங்க ஐயா ஏஞ்சிக்கிறாங்க அப்படின்னா, அவர் சொன்னார், காலையில் 5 மணிக்கு ஏஞ்சிக்குவாங்கம்மா. சரி, என்ன பசங்களுக்கு தேவையானெல்லாம் செய்வாங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் செய்வாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான டீ காஃபி எல்லாத்தையும் போட்டு கொடுப்பாங்கண்ணா. சரிங்க ஐயா, நீங்கள் எத்தனை மணிக்கு எழுஞ்சிக்குவீங்கன்னா, நான் 7 மணிக்கு எழுஞ்சிக்குவேங்கம்மா. எழுஞ்சிட்டு போய் குளிச்சுட்டு வருவேன், காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு காஃபி வச்சு எடுத்து வந்து கொடுப்பாங்க, குடிப்பேன், கொஞ்ச நேரம் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிப்பேன். அதுக்கப்புறம் வந்து நான் வேலைக்கு கிளம்பிடுமா, அந்த அம்மாவும் சாப்பிடுவோம் நானும் சாப்பிடுவோம், 2 டிஃபன் எடுத்துன்னு கிளம்பிடுவோன்னு. சரிங்க ஐயா, நான் ஈவினிங் 2 பேரும் ஒன்றா வரீங்களாண்ணா? ஆமாம்மா, 2 பேருமே 5 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவோண்ணா. சரிங்க ஐயா, நான் வந்த உடனே டென்ஷன் ஆகிடுவாங்கம்மா, கத்திக்கிட்டே இருப்பாங்க. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நீங்கள் 5 மணிக்கு வந்த பிறகு அவங்க என்னங்க ஐயா பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து போயிட்டு இருக்கிற சாப்பாடெல்லாம் சமைச்சாங்க இல்லைம்மா, அதெல்லாம் சாமான் இருக்கும், அதெல்லாம் வளக்கி போட்டு அதுக்கப்புறம் எனக்கு டீ வச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்து சமையல் வேலை இருக்கும், பசங்க வருவாங்க, அவங்களுக்கு உட்காந்து சொல்லி கொடுப்பாங்க, இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் என்னங்க ஐயா செய்வாங்க? நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு உட்காந்து டீ கொடுத்தாங்கன்னா குடிப்பேம்மா, மறுபடியும் பேப்பர் படிப்பேன், இல்லைன்னா டிவி சேனலுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன், இல்லை நியூஸ் சேனல் பார்த்துட்டு இருப்பேன், இல்லைன்னா கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பேம்மான்னு. சரிங்க ஐயா, நீங்கள் எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னா? நான் 8 மணிக்கு போய் படுத்துருவேம்மாண்ணா. அம்மா எத்தனை மணிக்குங்க ஐயா வந்து படுப்பாங்க அப்படின்னா, அம்மா வந்து ஒரு 10 மணிக்கு வந்து படுப்பாங்கம்மா, ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களையும் தூங்க வச்சுட்டு அப்புறம் வந்து படுப்பாங்கண்ணா. அப்படிங்களா ஐயா, சரி சரிங்க ஐயா, உங்ககிட்ட ஒரு கொஷினுங்க ஐயா அப்படின்னு. என்ன கொஷின்மா கேளுமா அப்படின்னா. ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒரு ஏபி 2 வழிப்பாதையை உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்ற வழிப்பாதை ரொம்ப ஹைவேஸ் ரோடு மாதிரி ஃப்ரீயாக போகுங்க ஐயா, அந்த இடத்துல எந்த குண்டு குழி எதுவுமே இருக்காது. ஆனால் பி என்ற வழிப்பாதையில் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 3 குழிகள் ஏறி ஏறி இறங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மரங்களெல்லாம் விழுந்திருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். போயிட்டு தான் ரீச் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே டைமுக்கே இவங்க வந்து சேரணும். மறுபடியும் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் விழுந்திருக்கும், அதே மறுபடியும் எடுத்து போட்டு 3 குழிகள் இருக்கும், அதில் ஏறி ஏறி இறங்கி மேலே வரணுங்க ஐயா அப்படின்னு. நீங்கள் இந்த ரெண்டுத்தில் எதுங்க ஐயா சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் கேட்டேங்க ஐயா. அப்போது அவர் சொன்னார், அப்போ நான் ஏதாம்மா சூஸ் பண்ணுவேன் அப்படின்னாருங்க. சரிங்க ஐயா அப்படின்னு. ஆனால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே ஏ தாங்க சூஸ் பண்ண தோணும். ஏன்னா அது ஹைவேஸ் ரோடிலே ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரணும்னு தான் தோணும். ஆனால் என்னென்னா பெண்களுடைய உடல் அமைப்போ இல்லை இயற்கை உபாதைகளும் சரி அவங்க வழி வந்ததும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னு பார்த்திங்கன்னா அவங்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாதம் மாதம் 3 குழிகள், அதாவது 3 நாள் மென்சஸ் என்ற பிரச்சனை வருது. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா அவங்க காலையில் எழுந்து எல்லா வேலைகளும் முடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும். மறுபடியும் வந்து மீண்டும் அந்த வேலைகளை கையில் எடுத்து அவங்க செய்யணும். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு டென்ஷன் இருக்குங்க.
ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணது ஏ பாதை, அவங்களால வேறு ஆப்ஷனே கிடையாது. பின்ற பாதையை தான் அவங்க சூஸ் பண்ணி ஆகணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் குடும்பம் வந்து அமைதியாக போகணும் அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு வேலைக்கும் பக்கத்துல இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. எப்பவுமே உங்கள் வீட்டிலே இந்த சண்டை வராமல் இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தார், ஆமாம் ஆமாம் நிஜம்தான், கண்டிப்பாக அவங்களுக்கு எவ்வளோ ஒர்க்கு காலையிலேருந்து, இனிமேல் கண்டிப்பாக அவங்களோட இருந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதனால் பார்க்கக்கூடிய அத்தனை ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க, அவங்க பெண்களுடைய கஷ்டங்கள் எவ்வளோ இருக்குன்றதை கொஞ்சம் எடுத்து பார்த்துக்கோங்க. அவங்களுக்குரிய ஹெல்ப்பையும் நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, குடும்பமும் அமைதியாக போகுங்க.